தமிழக மக்கள் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கங்கள். அக்டோபர் மாதம் 18ஆம் தேதி மாலை 4 மணி அளவில் இந்த வீடியோ பதிவு பண்ணிட்டு இருக்கோம். சனிக்கிழமை இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா இப்போ வரைக்கும் பெருசாக மழை எங்கேயும் பதிவாகலை. ஆனால் இன்றைக்கி இரவு மற்றும் நாளை வந்து பார்த்திங்கன்னா பரவலான இடங்களில் கனமழை பெய்ய போகிறது. அது மட்டும் இல்லாமல் வங்கக்கடலில் ஒரு புதிய காற்று சுழற்சி 21ஆம் தேதி உருவாகப் போகிறது. தற்போது அரபிக்கடலில் இருக்கக்கூடிய காற்று சுழற்சி காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுப்பெறப் போகிறது. இந்த இரண்டு நிகழ்வுகளால் தமிழ்நாட்டில் வருகின்ற நாட்கள் மழை எப்படி இருக்க போகிறது, இது புயலாக மாறுமா அல்லது தமிழ்நாட்டை நோக்கி வருமா அல்லது ஆந்திரா நோக்கி வருமாங்கிற ஒரு விரிவான விளக்கங்களை இந்த ஒரு வீடியோ பதிவில் பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் அடுத்த 5 நாட்கள் மழை தமிழ்நாட்டில் மழை சிறப்பாக இருக்க போகிறது. தீபாவளி அன்னைக்கு மழை ரொம்ப நல்ல மழையாக இருக்கக்கூடும். அதை பற்றி பார்க்கறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ண நண்பர்கள் மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்கள். அப்போ தான் நம்ம பதிவு செய்யக்கூடிய வீடியோ பதிவுகள் உங்களுடைய நோட்டிஃபிகேஷனுக்கு வரும். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோ பதிவுக்கு போகலாம். தற்போது நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது தெரிய வரும். அதாவது அரபிக்கடலில் ஒரு ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி நீடித்து வருகிறது. இந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியானது அடுத்த 24 மணி நேரத்தில் ஒரு தாழ்வு மண்டலமாக வலுப்பெறுவதற்கான வாய்ப்புகளும் தென்படுகிறது. இதற்கு அடுத்ததாக இதோடைய தாக்கம் வந்து பார்த்திங்கன்னா கிழக்கு திசை காற்று வலுவாக இழுக்கும்போது உள் மாவட்டங்களான நம்மளுடைய பாலக்காடு கணவாய் வழி மற்றும் உள் மாவட்டங்களான நாமக்கல், கரூர், பெரம்பலூர், சேலம் உள்ளிட்ட இடங்களில் பரவலாக நல்ல மழை இருக்க போகிறது. அடுத்த 24 மணி நேரத்தை பொறுத்த வரைக்கும் பரவலான இடங்களில் உள் மாவட்டங்களையும் கொங்கு மாவட்டங்கள், தென் உள் மாவட்டங்களில் மழை எதிர்பார்க்கறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. முதல் கட்டமாக அடுத்த 24 மணி நேர வானிலை அறிக்கையை பார்த்துருவோம். டெல்டா உள் மாவட்டங்களான தஞ்சாவூர் மாவட்டத்தில் முதல் கட்டமாக மழை மேகங்கள் உருவாகியிருக்கு. இது வருகின்ற நேரங்களில் திருச்சி மற்றும் கரூர் மாவட்டங்களை நோக்கி நகரக்கூடும். கரூர் மாவட்டங்கள் உருவான பிறகு இது வந்து பார்த்திங்கன்னா மேலும் நம்மளுடைய ஈரோடு, திருப்பூர், கோயம்புத்தூர் உள்ளிட்ட மாவட்டங்களை நோக்கி நகர்ந்து மழை கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. இது மட்டும் இல்லாமல் திண்டுக்கல் மாவட்டம், மதுரை மாவட்டங்களையும் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா பரவலாக நல்ல மழை பெய்வதற்கான வாய்ப்புகள் உண்டு. சேலம் மாவட்டம், கடலூர், கள்ளக்குறிச்சி, பெரம்பலூர், அரியலூர் உள்ளிட்ட மாவட்டங்களிலும் இன்று இரவு அல்லது நாளை காலைக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா மழை இருக்கக்கூடும். வடகிழக்கு பருவமழை பொறுத்த வரைக்கும் இரவு நேரங்களிலும் அதிகாலை நேரங்களில் தான் வந்து பார்த்திங்கன்னா மழையோட தாக்கம் அதிகமாக இருக்கக்கூடும். இதுதான் அடுத்த 24 மணி நேரத்தை பொறுத்த வரைக்கும் அதிகபட்சமாக ஒரு அளவு வந்து பார்த்திங்கன்னா பாலக்காடு கணவாயில் கனமழை பெய்வதற்கான வாய்ப்புகள் அடுத்த 24 மணி நேரத்தில் உண்டு. உள் மாவட்டங்களில் நம்ம சொன்ன மாவட்டங்கள் எல்லாம் பரவலாக மிதமான முதல் சில இடங்களில் கனமழையும் பதிவாகக்கூடும். இதுக்கு அடுத்ததாக கடந்த 24 மணி நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய விருதுநகர் மாவட்டத்தில் ராஜபாளையத்தை ஒட்டியிருக்கக்கூடிய இடங்களில் 27 சென்டிமீட்டர் மழை பதிவாகியிருக்கு. ராஜபாளையத்தில் 17 சென்டிமீட்டரும், பரவலான இடங்களில் தேனி, விருதுநகர், தென்காசி, அதேபோல் திருநெல்வேலி, தூத்துக்குடி, கன்னியாகுமரி உள்ளிட்ட மாவட்டங்களில் கன முதல் மிக கனமழை பதிவாகியிருக்கு. 46 இடங்களில் கனமழையும், 8 இடங்களில் மிக கனமழையும், 3 இடங்களில் வந்து பார்த்திங்கன்னா அதிக கனமழையும் பதிவாகியிருக்குங்கிறது குறிப்பிடத்தக்கது. இப்போ இந்த அரபிக்கடலில் நீடிக்கக்கூடிய காற்று சுழற்சியானது ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி பிறகு தாழ்வு மண்டலமாக வலுப்பெறும். இது பிறகு வந்து பார்த்திங்கன்னா அரபிக்கடலிலே நகர்ந்து செல்லும். இதற்கு ஆப்போசிட்டாக வந்து பார்த்திங்கன்னா அரபிக்கடலில் உருவானது போல் வங்கக்கடலில் ஒரு குறைந்த காற்று சுழற்சி 21ஆம் தேதி உருவாக இருக்குது. அதாவது இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா 18ஆம் தேதி இன்னும் 3 நாட்கள் உருவாக இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஸ்பீட் அண்ட் ப்ராசஸில் நடக்க போகுது. அதாவது ஒரே இடத்துல ஸ்டால் ஆகி நிற்குமாங்கிறது கொஞ்சம் டவுட் தான். ஆனால் வந்து பார்த்திங்கன்னா 21ஆம் தேதி உருவானாலும் 24, 25ஆம் தேதி 4 முதல் 3 5 நாட்கள் வந்து பார்த்திங்கன்னா இது கரையை கடந்து விடும். அரபிக்கடல், வங்கக்கடல்னு இந்த இரண்டு கடல்லையும் இரண்டு காற்று ஒவ்வொன்றாக காற்று சுழற்சி உருவானாலும் இந்த காலகட்டத்தில் வெஸ்டர்ன் டிஸ்டர்பன்ஸ் சொல்லக்கூடிய மேற்கு இடையூறு வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய வட இந்தியா பகுதியில் ஹிமாலய மலைப்பகுதியை ஒட்டி வந்து 21ஆம் தேதி நீடிக்கப் போகிறது. இந்த ஒரு நீடிக்கிறதும் இந்த ஒரு காற்று சுழற்சி உருவாகிறதும் நம்ம வந்து பொறுத்திருந்து தான் பார்க்க வேண்டும். இந்த காற்று சுழற்சி உருவானாலும் இதோடைய தாக்கத்தின் காரணமாக வலுவான கிழக்கு திசை காற்று வருகின்ற 21ஆம் தேதி முதல் நம்மளுடைய தமிழ்நாட்டில் வீசக்கூடும். அதனால் 21, 22 அல்லது 23ஆம் தேதி வரைக்கும் குறைந்தது 2 முதல் 3 நாட்களுக்கு வட மாவட்டங்களில் பரவலாக நல்ல மழை எதிர்பார்க்கறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. வட மாவட்டங்கள் மட்டும் இல்லாமல் உள் மாவட்டங்களுக்கு மழை இந்த ஒரு காற்று சுழற்சியினால் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. இதில் வந்து நம்ம கரெக்டாக ஒரு என்ன ஒன்று சொல்லலாம்னா 2 நாட்களுக்கு குறையாமல் நல்ல மழை தமிழ்நாட்டுக்கு இந்த ஒரு காற்று சுழற்சி கொடுக்கக்கூடும். பிறகு இந்த காற்று சுழற்சி நகர்வதன் திசையை பொறுத்து தமிழ்நாட்டில் மழை இருக்கக்கூடும். இன்கேஸ் இந்த ஒரு காற்று சுழற்சி தமிழ்நாட்டை ஒட்டி நகர்ந்து வந்து பிறகு ஆந்திரா நோக்கி சென்றதுன்னா தமிழ்நாட்டில் பரவலாக நல்ல மழை இருக்கக்கூடும் கடலோர பகுதியில். இன்கேஸ் வந்து பார்த்திங்கன்னா இது மேற்கத்திய இடையூறில் சிக்கி டேரெக்டாக வந்து பார்த்திங்கன்னா வட ஆந்திரா பகுதி நோக்கி நகர்ந்ததுன்னா தமிழ்நாட்டில் மழை பற்றாக்குறை அந்த காலகட்டங்களில் அந்த ஒரு வாரத்துக்கு இருக்கக்கூடும். இருப்பினும் இந்த ஒரு நிகழ்வானது தற்போதைய கணிப்புகள் படி வட தமிழ்நாடு குறிப்பாக மகாபலிபுரத்திலிருந்து ஓங்கோல் இடைப்பட்ட பகுதியில் ஆந்திராவுடைய தெற்கு ஆந்திரா ஒட்டி இருக்கக்கூடிய இடங்களை நோக்கி தான் பயணிக்கக்கூடும். இருந்தாலும் சென்னை மக்கள் அடுத்த ஒரு வாரத்துக்கு எச்சரிக்கையாக இருப்பது நல்லது. குறிப்பாக 21ஆம் தேதியிலிருந்து 28ஆம் தேதிக்குள்ள சென்னை மக்கள் கொஞ்சம் எச்சரிக்கை அவசியம். அது வந்து முதல் கட்டமாக நம்ம ப்ரிலிமினரியாக சொல்கிறோம், இது மாறுதலுக்கு உட்பட்டது. இதை அடுத்த கட்டமாக உருவான பிறகு இந்த திசை நோக்கி நகரும், எந்த திசை நோக்கி நகருங்கிறது பொறுத்து இந்த ஒரு வானிலை அமைப்பு மாறுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. இருப்பினும் ஒரு முன்னெச்சரிக்கைக்காக நம்ம வந்து சொல்லக்கூடிய ஒரு விஷயத்தை சொல்கிறோம் நம்ம இந்த ஒரு வீடியோ பதிவில். கிழக்கு திசை காற்று காரணமாக 21, 22, 23ஆம் தேதிகள் பெய்யக்கூடிய மழை டெல்டா மாவட்டங்களுக்கும் மற்றும் வட கடலோர மாவட்டங்களுக்கும் சற்று விவசாய நண்பர்கள் பாதிப்பு தரக்கூடிய ஒரு மழையாக இருக்கக்கூடும். அதனால் அந்த நேர காலகட்டங்களில் சற்று எச்சரிக்கையாக இருப்பது நல்லது. இந்த ஒரு நிகழ்வு புயலாக மாறுமானால் அதை பொறுத்து தான் பார்க்க வேண்டும். ஆனால் இது தாழ்வு மண்டலம் அல்லது ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் வரைக்கும் வலுப்பெறுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. இருப்பினும் கடல் வெப்பநிலை சாதகமாக இருக்குது. எம்ஜிஓ வேறு நம்ம இந்தியா பேசின இருக்கிறனால நம்ம அதை வெயிட் பண்ணி தான் பார்க்கணும், மேலும் தீவிரமடையுமா என்னங்கிறது. இருப்பினும் அடுத்த சில நாட்களுக்கு தமிழ்நாட்டில் பரவலாக நல்ல மழை காணப்படும். இதில் எந்த ஒரு மாற்றமும் இல்லை. மாலை நேரங்கள் மற்றும் இரவு நேரங்களில் மழை இருக்கக்கூடும். கடலோர மாவட்டங்களில் அதிகாலை நேரங்களில் மழை தீவிரமாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகளும் உண்டு. அதுக்கு ஏற்ற மாதிரி விவசாய நண்பர்கள் எச்சரிக்கையாக இருப்பது நல்லது. இந்த ஒரு வீடியோ பதிவை நம்ம இதோட முடிச்சுக்கிறோம். இந்த ஒரு வானிலை படத்தில் இந்த சார்ட்டில் பார்க்கும்போது தெரிய வரும் தமிழ்நாடு முழுவதும் அடுத்த சில நாட்கள் எப்படி மழை இருக்குங்கிறது. இருப்பினும் கடலோர மாவட்ட விவசாயிகள் சற்று எச்சரிக்கையாக இருப்பது நல்லது. மீண்டும் அடுத்த வீடியோ பதிவில் சந்திப்போம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்களுடைய கேள்வி அந்த கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோ பதிவில் சந்திப்போம். தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.